அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி நகர ஒன்றிய நிர்வாகிகளுக்கு புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா மற்றும் மாவட்ட சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் பண்ருட்டியில் நடைபெற்றது. கடலூர் மாவட்ட செயலாளர் பாபு தலைமை தாங்கி பேசினார். இதில் பண்ருட்டி நகர தலைவர் நாசருதீன் வரவேற்புரையாற்றினார். அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் தேசிய தலைவரும் NEETHI URIMAI புலனாய்வு இதழ் ஆசிரியருமான மக்கள் சேவகர் சி எஸ் அருள்முருகன் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு பதவியேற்பு விழாவும் அடையாள அட்டையும் வழங்கினார். தேசிய துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், மாநில துணைத் தலைவர் சீனிவாசன், மாநில பொதுச் செயலாளர் சந்தோஷ்குமார், தலைமை நிலைய செயலாளர் ராமன் மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நீதி உரிமை செய்திகளுக்காக கிருஷ்ணா.